மாலை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா kalai chorkkal. kalai chorkkal வந்து group 2 மற்றும் group 4 வந்து 10 கொஸ்டின் கேட்குறாங்க. 100க்கு 10 கொஸ்டின் kalai chorkkal வருது. அதனால் கவனமாக படிக்கணும். இங்கே வந்து தமிழ் பாட புத்தகங்கள் இருக்கிற கலைச்சொற்களை நம்ம பார்ப்போம். அதில் இருந்து 99% வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து படிக்க வேண்டிய கலைச்சொற்களை மட்டும் இப்போ பார்ப்போம். கிளைமேட்டுங்கிறதுக்கு வந்து தட்பவெப்பநிலை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா weather, வெதருங்கிறதுக்கு வந்து வானிலை அப்படிங்கிறது தான் சரியானது. இப்போது weather அப்படிங்கிறதுக்கு வந்து 4 ஆப்ஷன்களாக வானிலை, காலநிலை, மேகமூட்டம், அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்கள் போட்டு நம்மளே குழப்பத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து கிளைமேட்டுக்கு வந்து காலநிலை அப்படிங்கிறது ஒன்று ஆப்ஷனும் வைப்பாங்க. அதே மாதிரி வானிலைங்கிறது ஆப்ஷனும் வைப்பாங்க, தட்பவெப்பநிலை ஆப்ஷனும் வைப்பாங்க. ஆனால் கிளைமேட்டுக்கு வந்து சரியான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தட்பவெப்பநிலை மட்டும்தான். இது நீங்கள் கட்டாயமாக நம்ம குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமோட படிச்சுக்கணும். அதே மாதிரி வானிலை அப்படிங்கிறதுக்கு வந்து வெதர்ங்கிறது தான் சரியானது. இதில் ஒரு சின்ன ஷார்ட்கட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாவோட வரிசையில் வரதான் weather, வாவில் வரதான் வே. அதனால் வந்து weather அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வானிலை அப்படிங்கிறத சரியான ஆன்சராக இருக்கும். நீங்கள் அந்த ஷார்ட்கட்டை பயன்படுத்திக்கிங்க. இது தமிழ் பாட புத்தகங்களில் இருக்கிற அனைத்து கலைச்சொற்களும் வந்து முழு வீடியோவாக வந்து இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.